பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. வணக்கங்க. இந்த எபிசோடில் நம்ம ஒரு வித்தியாசமான தலைப்பு சொல்ல போகிறோம். பெண்களுக்கு திருமணம் ஆகணும் அப்படின்னும் பொழுது பையனுடைய, அதாவது வரனுடைய நட்சத்திரம் எந்தெந்த நட்சத்திரம் பொருந்தும், ஆணுடைய நட்சத்திரம் அப்படின்னு தேவைப்படுதுங்க. இப்போ நம்ம இந்த எபிசோடில் மகர ராசியில் பிறந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணுக்கு ஆணின் நட்சத்திரங்கள் எவை எவை பொருந்தும் என்பதை பார்க்க போகிறோம். முதல்ல திருவோணம் அப்படின்னு சொன்னாலே சந்திர பகவானுடைய நட்சத்திர நட்சத்திரம். ஆரம்ப திசை திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திர திசை தான் ஆரம்ப திசை. இவங்களுக்கு மிருகம் பெண் குரங்கு, பட்சி நாரை, மரம் எருக்கு மரம், ரஜ்ஜு கழுத்து ரஜ்ஜு, நாடி சமான நாடி, தேவகணம் பொருந்தியவர்கள் இவர்கள். இப்போது இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணுக்கு பொருந்தக்கூடிய ஆணின் நட்சத்திரங்களை பார்க்கலாமா? அஸ்வினி, பரணி, கார்த்திகை, மிருகசீரிஷம், புனர்பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், சித்திரை, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. மொத்தம் இருபது நட்சத்திரங்கள் பொருந்ததுங்க. மறுபடியும் சொல்கிறோம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, மிருகசீரிஷம், புனர்பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், சித்திரை, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இது மட்டுமே ஒரு இறுதி முடிவாக நீங்கள் எடுத்துக்க கூடாதுங்க. வந்திருக்கக்கூடிய ஆணின் ஜாதகத்தையும் இந்த பெண்ணுடைய ஜாதகத்தையும் ஜோசியர்கிட்ட போய் பா பொருத்தம் பார்த்து, அதாவது கட்ட பொருத்தம், ராசி க ஜாதக பொருத்தத்தை பார்க்கணும், நட்சத்திர பொருத்தம் பார்க்கணும். இது ரெண்டும் இருந்தால் தான் சிறப்பு. பிறகு தான் ஓகே திருமணத்துக்கு தயார் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு தாங்க எங்களுக்கு ஒரு பலமாக அமைகிறது, உற்சாகமாக இருக்கிறது. நன்றி, வாழ்க வளமுடன்.